இயற்கையுடன் இரண்டர கலந்த வாழ்ந்த எமது மூதாதையர்களின் அடையாளங்களை பாதுகாப்பது எம்மவர்களின் வரலாற்று கடமையாகும். சில வேளைகளில் வாழ்வளித்த இயற்கையே சவாலாகவும் அமைந்து விடுகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் திருக்கோவில் கபளீகரம் விசேட தொகுப்பு அடுத்து.
ஆர்ப்பரிக்கும் இந்த கடல் ஆறுகளை மாத்திரமன்றி வரலாற்றையும் தன்னுள் சங்கமிக்கச் செய்துள்ளது. கடலும் கடல் சார்ந்த நிலத்தையும் நெய்தல் என வர்ணித்த தமிழர்கள் கடல் காலனாக வந்தபோது அன்று கடற்கோள் அனர்த்தம் என்றனர். சிலப்பதிகாரத்தில் பூம்புகாரை சுவீகாரம் செய்த அதே கடல் இன்று இன்னும் ஒரு முடிவிற்கான ஆரம்ப அத்தியாயத்தை அம்பாறை திருக்கோவிலில் அரங்கேற்றி வருகின்றது. கடல் வியாபகம் பெறும்போது கடல் வாழ் உயிரினங்கள் பெறும் நன்மையை மனிதர்களால் எப்போதும் பெற முடிவதில்லை. அம்பாறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்களை கபளீகரம் செய்த கடல் இந்த வணக்க ஸ்தலத்தையும் விட்டு வைக்கவில்லை. கந்த புராணத்துடன் தொடர்புடைய இந்த திருத்தலத்தை எம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்?
இந்தியாவிலிருந்து சூரபத்மனை வதம் செய்வதற்காக இலங்கைக்கு வந்த கந்தப்பெருமான் சூரனை வதம் செய்த பின்பு அவருடைய வேலானது உக்கிரம் தாங்காது அங்கே வந்து கடலிலே விழுந்து அந்த வேலுடைய ஒரு கதிர் வந்து வீழ்ந்த இடம் இந்த திருக்கோயில் பிரதேசம் என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த வேல் வெள்ளை நாவலின் மரத்திலே வந்து அங்கே குத்தி நின்றதாகவும், அதன் பின்பு இப்பகுதியிலே வாழ்ந்த வேடர்கள், ஆதி நாகர்கள் ஆகியோர்களால் இந்த பகுதியிலே கோயில் அமைக்கப்பட்டு அந்த வேலை வைத்து அவர்கள் வணங்கியதாகவும் வரலாற்று குறிப்புகள் கொடுக்கின்றன. இது பற்றி மட்டக்களப்பு மான்மியம் கூட குறிப்பிடுகிறது. திருக்கோயில் என்பதும் பெயர் சிதம்பரத்துக்கு அடுத்தபடியாக ஒரு இடத்திற்கு அமைந்திருக்கிறது என்றால் அது இந்த திருக்கோயில் பிரதேசத்திற்கு தான். தென்கிழக்கு பகுதியிலே இருந்த பத்து பண்டைய ராச்சியங்களிலே இந்த நாகர்முனை ராச்சியம் ஒரு ஒன்றாகும். இந்த நாகர்முனை என்பதும் கந்தபானத்துறை என்பதும் திருச்செந்தூர் என்றும் அழைக்கப்படும் இந்த இடம் இன்றைய திருக்கோயில் என்பது இதனுடைய சிறப்பம்சமாகும்.
வரலாற்று ஆய்வாளர் முன்மொழிந்த கருத்தை அங்குள்ள தொண்டர் ஒருவரும் வழிமொழிந்தார்.
இந்த ஆலயத்துக்கு முன் இதுல ராவணன் கோட்டை இருக்கு கடலுக்குள்ள. அந்த ராவணன் வழிபட்டதுதான் சிவன் கோவில். அந்த கோவிலும் கடல்ல அமர்ந்து போயிட்டு இங்க வேடர் வாழ்ந்த நேரத்தில் இது பெரிய குளம், பெரிய தாமரை குளம். முருகப்பெருமான் விட்ட வேல் சூரபத்மனை கொண்டு பாகூரமலையை பிளந்து இந்த வத்தாத கடல்ல வந்து தீர்த்தமாடி இந்த குளத்திலிருந்த வெள்ளநாவல்ல வந்து ஏறி நின்றது. ஏறி நின்றதை கண்டதுதான் இந்த வேடர்கள் அவங்களுக்கு அந்த கண்டுதான் இதை கொத்து பந்தல் போட்டு இதை பராமரித்து வந்தவங்க. சோழ சோழசேர பாண்டியராஜ் என்ற காலத்தில் அந்த சோழ நாட்டிலிருந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் அவன் பல தெய்வ தலங்களை தரிசித்து வார நேரம் இப்படிக்கு கந்தப்பானத்துறை என்ற வேல் வந்திருக்குது, அதுக்கு நான் நேர்த்திக்கடன் வச்சா கிடைக்கும் என்று வந்து தனக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு பிறகுதான் அவன் இந்தியாவிலிருந்து சிப்பிகளை கொண்டு வந்து இந்த ஆலயத்தை கட்டினவன். கட்டுற நேரம் வடக்கு முகமாகத்தான் இதுக்கு முகத்தை வச்சு கட்டித்தான். கட்டினால் அப்போ அந்த அளவில் தான் பூஜை செய்து கொண்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் ஒரு மூதாட்டி இருந்திருக்காவு, அவர் காலம் பெரிய ஆளாக இல்லை. அந்த மூதாட்டி சொல்லியிருக்கிறாவு, இது கிழக்கு முகமாக இருந்தால் தான் இந்த கோவிலுக்கு பெருமையாயிருக்கும், இப்போ நல்லம் கடலை பார்க்க இருக்க வேணும் என்று சொன்ன உடனே ஐயர் அதை சரி அது வந்தால் பார்ப்போம் என்று விட்டுட்டு போயிட்டார். அன்றிரவே அந்த வேல் திரும்பித்து திரும்பியிருந்தால் அன்றையிலிருந்து திருக்கோவில்.
தேசத்து கோவில் எனவும் திருப்படை கோவில் எனவும் இந்த ஆலயம் வர்ணிக்கப்படுவதற்கான காரணம் என்ன? இதனை பாதுகாக்க வேண்டிய அவசியம் என்ன? விரிவான தகவல்களை திருக்கோவில் கபளீகரம் நாளைய தொகுப்பில் எதிர்பாருங்கள்.